ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் RS பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா 80 ரூபாய் சேமிப்பு திட்டம், அதை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் போடுற மணி சேவிங்ஸ் வீடியோலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா இருக்கா, பாயிண்ட்ஸ்லாம் பிடிச்சிருக்கா, இல்லை இதில் வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணணுமா, உங்களுக்கு தெரிஞ்ச வேறு ஏதாவது பாயிண்ட்ஸ் இருந்தால் கூட சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதையும் நான் என்னோடய இதோட ஜாயின் பண்ணி போடுறேன். உங்களுக்கு தெரிஞ்ச வேறு எது இருந்தாலும் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் எனக்கும் அடுத்தடுத்து வீடியோ போட மோட்டிவேட்டடாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பண்ணுற லைக்கும் கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணி நீ சப்போர்ட் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் நண்பர்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம 80 ரூபாய் சேமிப்பு திட்டம் பார்க்க போகிறோம். கோல் டார்கெட், எந்த விஷயமா இருந்தாலும் மொதல் வந்து நான் எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி நமக்கான ஒரு கோல் இருக்கணும், நமக்கான ஒரு டார்கெட் இருக்கணும். இந்த வருஷத்துக்குள்ளே, அதாவது இந்த மாதத்துக்குள்ளே நாம் வந்து இந்த இவ்வளோ பணம் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு நாமே ஒரு டார்கெட் போட்டால் தான் நம்ம அதை வந்து அச்சீவ் பண்ண முடியும். இல்லை எப்பயும் போல் இருந்தோம்னா நம்மளால் வந்து டார்கெட் பண்ண முடியாது. அது மாதிரி இப்போ நம்ம இந்த இதுக்குள்ளே நம்ம இந்த பணத்தை சேர்த்தே ஆகணும்னு நினச்சாதான் நம்மளால் வந்து செய்ய முடியும். இப்போ நம்ம ஒரு வேலையே பார்க்குறோம், காலையில் சாப்பாடு செஞ்சே ஆகணும்னா தான் அது செய்ய முடியும். இல்லை பார்த்துக்கலான்னா நம்ம வந்து செய்ய முடியாது. அது மாதிரி நம்ம வந்து பணத்தை வந்து இப்போ சேர்த்தே ஆகணும் அப்படின்னு நமக்குள்ளேயே நம்ம ஒரு டார்கெட் போட்டு வச்சோம்னா அது வந்து என்றைக்கா இருந்தாலும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பணம் வந்து யார் வேணாலும் சேமிக்கலாம். ஸ்டூடெண்ட்ஸு, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, ஹவுஸ் ஒய்ஃபு அப்படி எல்லாருமே பெண்களாக அந்த சின்ன குழந்தையிலேருந்து நம்ம சொல்லிக் கொடுத்தா தான் அவங்களுக்கும் வந்து சேமிப்போட அவசியம் என்ன, முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம குழந்தைகளுக்கும் புரியும். அவங்க வந்து ஒரு பென்சில் வாங்கணுமோ, லப்பர் வாங்கணுமோ, ஏதோ ஒன்று வாங்கணும்னாலும் அவங்களுக்கு நம்ம கொடுக்குற பஸ் சார்ஜ் காசு, இல்லை வாங்கி சாப்பிட்ற காசு, இதில் ஏதோ 10 ரூபா கொடுத்தா ஒரு 5 ரூபாயை சேவ் பண்ணிவிட்டு 5 ரூபாயை செலவு பண்ண வந்து நம்ம கற்றுக் கொடுக்கணும். நம்ம சேவ் பண்ணுறத வந்து நம்ம நம்ம குழந்தைகள்கிட்ட சொன்னால் தான் அவங்களுக்கும் வந்து நம் சேமிப்போட முக்கியத்துவம் வந்து நம்ம குழந்தைகளுக்கு தெரியும். அதனால் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து அவங்களுக்கு கொடுக்குற பாக்கெட் மணியில் அழகாக சேவ் பண்ணி காலேஜ் ஃபீஸில் பாதியை வந்து அவங்க கட்டுற மாதிரி கூட கொண்டு வரலாம். நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி சேவ் பண்ணி அவங்க வந்து ஜுவல்ஸ்லாம் கூட எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரிலாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி இந்த வீடியோ பார்க்குற காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் கூட அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பேரண்ட்ஸோட கஷ்டத்தில் நம்மளும் கொஞ்சம் பங்கு போட்டுக்கலாம். ஏதோ ஒரு உங்களுக்கு கிடைக்கிற காசை எல்லா காசையும் செலவழிக்காமல் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வச்சு நம்ம குடும்பத்துக்கு நம்ம வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்க நம்மளும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம கையில் கிடைக்கிற காசை சேவ் பண்ணி நம்ம ஹஸ்பண்டுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி குடும்பத்தில் எல்லோரும் ஒன்றுக்கு ஒன்று ஆதரவாக இருந்தால் நம்ம குடும்பம் வந்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் முன்னேற, வளர்ச்சி அடைய நமக்கு வந்து ஆனால் நமக்கு வளர்ச்சி அடைய உதவியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம ஏதோ ஒரு கையில் கிடைக்கிற காசை நம்ம வந்து சேவ் பண்ணுவோம். சேலரியில் ஏதோ 20% இல்லை 30% கன்ஃபார்மாக நம்ம வந்து சேவ் பண்ணியே ஆகணும். அப்போ தான் வந்து நம்ம ஆசைப்பட்டு அடையிறதுக்கு முக்கியமானது என்னது? பணம். இப்போ ஆசைப்பட்டதுங்கிறது வந்து நகை மட்டும் கிடையாது, மற்ற விஷயங்களும் இருக்குது. உலகத்தில் இன்னும் எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. நம்ம டூர் போகணுன்னு சொல்லி ஆசைப்பட்டிருப்போம். மே மாதம் வந்துருச்சுன்னா டூர் போகணும் அப்படின்னா அதுக்கு டூர்னாலே இப்போ ஒரு 10 ரூபா 15 ரூபா தேவைப்படுது. என்னடா டூருக்கு போய் இவ்வளோ காசு செலவழிக்கிறதா அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. டூருங்கிறது வந்து நம்ம டூராக மட்டும் பார்க்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒரு வருஷமாக நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கிறோம். நம்மளோட மைண்ட் செட்டு, நம்மளோட மனங்கிறது மனசில் வந்து மன அழுத்தத்தை வந்து குறைக்கும். நம்ம எவ்வளவோ ஆஸ்பத்திரிக்கு வந்து நம்ம காசை வந்து செலவு பண்ணுவோம். அந்த காசை வந்து நம்ம இந்த மாதிரி டூரு போனோம்னா நம்ம மனசு கொஞ்சம் வந்து ரிலாக்ஸாக இருக்கும். அதனால் நம்ம உடம்பு தான் முத முக்கியம். உடம்ப பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் பணம் சேவ் பண்ண நம்ம பிளான் பண்ணணும். அதனால் நம்ம எந்த அளவுக்கு பணம் சேமிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம உடம்பையும் முத பார்த்துக்கணும். அதனால் நம்ம சின்ன சின்ன டூர் ஏதோ விலை கம்மியாக இருக்க மாதிரி பிளான் பண்ணி நம்ம ஃபேமிலியோடு வருஷத்துக்கு ஒரு தடவை டூர் போகிறதுல தப்பு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி போகிறதுக்கு கூட நமக்கு என்ன தேவைன்னா பணம் தான் தேவை. குழந்தைங்கள்லாம் வந்து ரொம்ப ஆசைப்படுவாங்க டூர் போகணுன்னு. அதனால் நம்ம வந்து டூர் போகிறதுக்கு கூட நம்ம பணம் தேவைப்படுறதுனால இந்த மாதிரி ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டு வந்து நம்ம ஒன் இயராக சேவ் பண்ணோம்னா அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் பிடிச்ச பொருளை நம்ம வாங்கி சாப்பிட்றது, கடையில் வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு ஏதோ ஒரு தடவை நமக்கு பிடிச்ச பொருளை ஃபேமிலியோடு உட்காந்து நம்ம வாங்கி சாப்பிட்ணுன்னா கூட, ஏதோ ஒரு ஹோட்டல்லையோ ஒரு இதுலையோ போய் சாப்பிட்ணுன்னா கூட நமக்கு வந்து பணம் தான் தேவைப்படும். அதனால் நம்ம ஏதோ ஒரு அமௌண்ட்டை நம்ம எப்பயுமே சேவ் பண்ணி வச்சுக்கிட்டே இருந்தால் தான் நமக்கு நல்லது. நம்ம பண்ணுற சேவிங்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் அடுத்த கட்டத்துக்கு வந்து நம்மளை கொண்டு போகும். அதனால் எப்பயுமே லேடிஸாக இருந்தாலும் சரி, ஜென்ஸாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் எல்லோரும் ஒத்துமையாக ஒரு சேவிங்ஸை பண்ணிக்கிட்டே இருப்போம். அது நமக்கும் நல்லது, நம்ம குடும்பத்துக்கும் நல்லது. வாங்க எப்படி சேவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து வீக்ஸ் 1 போட்டிருக்கேன். டே அமௌண்ட்டு டே 1 வந்து 80 ரூபா, டே 2 60 ரூபா, டே 3 40 ரூபா, டே 4 20 ரூபா. இந்த மாதிரி 80 ரூபாயிலிருந்து கம்மி பண்ணிக்கிட்டே வரணும் ஃப்ரெண்ட்ஸ். 80, 60, 40, 20, 20 ரூபா 40 ரூபா எல்லாத்துக்குமே கிடைக்கக்கூடியது. என்னால் 10,000 ரூபா தாங்க சம்பளம் அப்படிங்கிறவங்க இந்த ஏதோ இந்த அமௌண்ட்டில் உங்களுக்கு எந்த அமௌண்ட்டு எடுத்து வைக்க முடியுதோ அந்த அமௌண்ட்டை கூட டெய்லி சேவ் பண்ணி பாருங்கள். அஞ்சாவது நாள் 80 ரூபா, ஆறாவது நாள் 60 ரூபா, ஏழாவது நாள் 40 ரூபா, ஏதாவது ஒரு நோட்டில் வந்து போட்டு கூட நம்ம டிக் பண்ணி வச்சு இந்த மாதிரி அமௌண்ட்டை டெய்லி ஒரு அமௌண்ட் நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு வீக் சேவ் ஆகிற அமௌண்ட் வந்து 380 ரூபா. அப்போ ஒன் வீக்குக்கு 380 ரூபானா ரெண்டாவது வாரம், மூணாவது வாரம், நாலாவது வாரம் அதே மாதிரி எடுத்து வச்சுருப்போம். டோட்டலாக நமக்கு 1520 ரூபா வந்து சேவ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு மாதத்துக்கு 1520 ரூபானா ஒரு வருஷத்துக்கு 18,240 ரூபா வந்து நமக்கு சேவ் ஆகும். பாருங்கள், நம்ம 80 ரூபாயில் ஆரம்பித்தது 18,000 ரூபாயில் வந்து நிற்கிது. எங்களால் பெரிய அமௌண்ட்டில் எடுத்து வைக்க முடியாதுங்கிறவங்க உங்களால் முடிஞ்சதை ஏதோ ஒரு கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டாக டெய்லி ஒரு 20 ரூபாயை கூட சேவ் பண்ணி பாருங்கள். சீரியஸ் முதல்ல சின்னதுலேருந்து ஆரம்பித்தா தான் அடுத்து நம்ம பெருசாக போக முடியும். நம்ம இந்த அமௌண்ட்டை சேவ் பண்ணோம்னா அடுத்து வந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக நமக்கு சேமிக்கணுங்கிற ஆசை நமக்கு தானாகவே வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கு அதிகமாக என்னால் சேர்த்து வைக்க முடியும், எடுத்து வைக்க முடியுங்கிறவங்க இந்த மெத்தடை கூட ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீக் 1 வந்து 80 ரூபா, சாரி டே 1 வந்து 80 ரூபா, டே 2 160 ரூபா, டே 3 வந்து 240 ரூபா, டே 4 வந்து 320 ரூபா. இது வந்து கொஞ்சம் அமௌண்ட் கூட வருது. 20,000 ரூபா சம்பளம் வாங்குறவங்க கூட இந்த மாதிரி எடுத்து பாருங்கள். ஒரு வாரத்துக்கு வந்து 800 ரூபா எடுத்து வைக்கிற மாதிரி ஆகும். இந்த 320 ரூபா 240 ரூபாலாம் வீக்கெண்டில் எடுத்து வைக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தடவை நம்ம எடுத்து வச்சோம்னா அடுத்தடுத்து நமக்கு இன்ட்ரெஸ்ட் ஆகி நம்ம கையில் இவ்வளோ காசு இருக்கா, அப்போ நம்ம டெய்லி சேர்த்து வைக்கணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து நமக்கு தானாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். 1 வீக்குக்கு நம்ம 800 ரூபானா 4 வாரத்துக்கு 3200 ரூபா சேவ் பண்ணியிருப்போம். இதே 1 இயரில் வந்து நம்ம 38,400 ரூபா சேவ் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரெண்டு விதமாக நம்ம சேவ் பண்ணலாம். 18,000 ரூபா ஒன்று கிடைக்கும், 38,000 ரூபா ஒன்று கிடைக்கும். நம்மளால் எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட் எடுத்து வைக்க முடியுதோ அந்த மாதிரி ஒரு அமௌண்ட்டை நம்ம எடுத்து வச்சோம்னா நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நம்மளாலேயும் சேவ் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.